ரேஷன் கார்டில் குடும்ப உறுப்பினரோட பேர் எப்படி வந்து நீக்கிறது, அதை பற்றி என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து ஃபோன் பண்ணி கேட்ட உடனே நான் அவங்கக்கிட்ட சொன்ன வழிமுறைகளை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரப்பூர்வ இணையதளமான TNPDS முதல்ல நீங்கள் இந்த வெப்சைட்டை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கான ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உறுப்பினரை நீக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் அப்புறம் கேப்சா இது ரெண்டுமே கேட்கும். நீங்கள் ரேஷன் கார்டோடைய என்ன மொபைல் நம்பர் வந்து ஆட் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் வந்து டைப் பண்ணதுக்கு அப்புறமா குடும்ப உறுப்பினரை நீக்குவதற்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து அவரை நீக்கிறீங்க, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ண வேண்டியது வரும். அதாவது என்ன அப்படின்னா ஒருத்தர் வந்து இறந்துடுறாரு, அதனால தான் நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர் பேரை நீக்கிறீங்கன்னா அதுக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஒருவேளை மேரேஜ் ஆயிடுச்சுப்பா அதனால தான் வந்து நீக்க போகிறோம் அப்படின்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது காரணங்கள் இருந்தாலும் நீங்கள் அதையும் வந்துட்டு ப்ரூஃப் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா உறுதிப்படுத்துதல் இது எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்குது இல்லை, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஓகே அப்படின்றத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்திலிருந்து 15 நாட்களுக்குள்ள என்னாகும் அப்படின்னா உறுப்பினருடைய பெயர் ரேஷன் கார்டுலேருந்து நீக்கிடுவாங்க.